தேனி சென்ற கனிமொழி எம்பிக்கு உசிலம்பட்டியில் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தேனி மாவட்டம் போடியில் இன்று மாலை நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள மதுரை விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக தேனி சென்றார் திமுக எம்பி கனிமொழி. தேனி சென்ற கனிமொழி எம்பிக்கு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் கனிமொழியின் ஆதரவாளரான திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் இளமகிழன் தலைமையிலான நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் பெண்கள் அளித்த மனுக்களை பெற்றுக் கொண்டார். பெண்களிடம் திமுக ஆட்சி குறித்து கேட்டறிந்தவர் பின்னர் நலம் விசாரித்துவிட்டு தேனி சென்றார்.